தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ வெளியிட்ட விஜய் கிழித்து தொங்கவிட்ட சாட்டை துரைமுருகன் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். விஜய் அவர்களுடைய மனநிலையே ஒரு சைக்கோத்தனமாக இருக்குது அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அவர்கள் காட்டமாக விமர்சித்திருந்தார். தொடர்ச்சியாக அதை சொல்லிட்டும் இருக்கார். ஆனால் துரைமுருகன் மட்டும் இல்லாமல் இந்த முறை இடும்பவனம் கார்த்தி அவர்கள் மிகவும் அதிகமாக விமர்சிக்கிறார்கள். என்ன காரணம்னு பார்க்கும்போது அந்த வலிகளை அருகில் இருந்து அவங்க அனுபவிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் அழும்போது அங்கே பார்த்து ஒவ்வொரு குழந்தைகள் இறப்பின் போதும் அந்த இடத்துல நின்று தலையில் அடிச்சுக்கிட்டு இடும்பவனம் கார்த்தி அழுவதை பார்க்கும்போது மனம் வெதும்புகிறது. இதுவரை நம்ம இப்படி உடைந்து பார்த்ததில்லை. எப்பொழுதும் மேடையில் கர்ஜிக்கிற இந்த நபர்கள் இப்படி இருப்பாங்களா அப்படின்னு நம்மளை உணர வைக்கக்கூடிய ஒரு நொடி தான் அது. இப்போ விஜய் அவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அதில் முழுக்க முழுக்க அந்த இரங்கல் அப்படிங்கிறத ரொம்ப குறைவான நிமிடங்கள் பேசி மீதி அவர்களுடைய ரசிகர்களுக்காக பேசுவது போல் பேசுகிறது, கடைசியில் பார்த்திங்கன்னா அரசாங்கம் மேலே பழி போடுவது, அதுவும் மறைமுகமாக பேசுவது போல் மாற்றி பேசுவது, அப்புறம் நான் அரசுக்கே சவால் விடுறேங்கிற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துவதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமாக இருந்தது. அந்த சினிமாத்தனம் அப்படி அவர்கிட்ட இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடிகிறது. இதுக்கு சாட்டை துரைமுருகன் அவர்கள் பார்த்திங்கன்னா முதல்ல அந்த ஹீரோ மனநிலையிலிருந்து வெளியே வாங்க விஜய். காலையில் 12 மணிக்கு கரூர் வந்ததாக அறிவிச்சுட்டு 7 மணிக்கு வந்தது ஏன்? மக்கள் தண்ணீர் உணவு இல்லாமல் வெயிலில் காத்திருக்கிறது உங்களுக்கு தெரியாதா? ஆண்களை விடுங்க, ஆயிரக்கணக்கான பெண்கள் இயற்கை உபாதைகளுக்கு ஒரு கழிவறை கூட இல்லாமல் 8 மணி நேரம் நின்றதை பற்றி உங்களுக்கு தெரியாதா? காவல்துறை கூட்டத்திற்கு செல்ல வேண்டாம் என 5 மணிக்கு எச்சரித்தும் வம்படியாக உள்ள நீங்கள் போனது ஏன்? 5 மணிக்கு பிறகு உங்களை பார்க்கக்கூடிய கூட்டத்தை பார்க்காமலே நீங்கள் ஏன் பேருந்துக்குள்ளே இருந்தீங்க? உங்கள் தவறுகளை எல்லாத்தையும் மறைச்சிட்டு 3 நாள் கழிச்சுட்டு ஒரு வீடியோ போடுறது உனக்கு வெக்கமாக இல்லையா? தைரியம் இருந்தால் ஒரே ஒரு ஊடக சந்திப்பை உங்கள் வீட்டு அலுவலகத்தில் நடத்தியிருக்கலாம்ல. நேற்று எடுத்த ஒரு வீடியோவை அழிச்சிட்டு புதுசாக ஒரு வீடியோ எடுத்து போடுறதுக்கு உங்களுக்கு கூச்சமாக இல்லையா? நடிக்காதீங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு அவருக்கு கோபம் வருது அப்படின்னா அந்த அளவுக்கு அங்கே களத்தில் அவர் நின்னார் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அண்ணன் சீமான் அவர்கள் இது போல் ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் நிச்சயம் களத்தை விட்டு போயிருக்க மாட்டார் அப்படின்னு எல்லா இடத்துலையும் பதிவு செய்திருந்தாங்க. அதே போல் இடும்பவனம் கார்த்தி அவர்களும் பார்த்திங்கன்னா ஒரு கேடுகட்ட அயோக்கியன், மனசாட்சி இருக்காடா உனக்கு எல்லாம், அப்படி என்னடா பிணத்தின் மேலே உனக்கு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை காட்டமாக விமர்சிச்சுட்டு இருக்காரு. எனக்கு தெரிந்து இதுவரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் எந்த அளவிற்கு அமைதியாக போகிறார்களோ அதை விட சீறி பாயிற அளவுக்கு இவங்க இருக்காங்க. இந்த கோபத்திற்கான காரணம் நான் முன்னே சொன்னது போல தான், அவங்க முதல் ஆளாக அந்த கூட்டத்தில் போய் நின்றுட்டுருக்காங்க. அண்ணன் பார்த்திங்கன்னா அவர் ஒரு தலைவர் அப்படின்னும் போது அவர் நிச்சயம் அப்படி தான் இருப்பார், அவர் அப்படி தான் பேசுவார், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நான் பார்த்திங்கன்னா கட்சியில் இருக்க ஒரு நபர், அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் தனிப்பட்ட முறையில் பேட்டி கொடுக்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஆதன் தமிழில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் எப்படி சொல்கிறது, ஒருமையில் பேசுகிறத விட நேரடியாக மக்கள் மொழியிலே பேசி அவருடைய கோபத்தை கெட்ட வார்த்தையில் வெளிப்படுத்துகிற அளவிற்கு அவருக்கு ஒரு கோபம் இருக்கிறது. அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி, எப்படி சொல்கிறது, நமக்கே ஒரு கோபம் வருதுங்க. ஏன்னா இந்த அளவிற்கு உயிர்கள் போயிருக்கு, ஆனால் நீ பண்ணுற விடயங்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சமாவது எண்ணி பார்க்க வேண்டாமா விஜய் அவர்கள்?